ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு யார்கிட்ட வந்து என்ன போய் புலம்புறதுன்னு தெரியாமல் நேராக வந்து கடவுள்கிட்ட வந்து போயிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாதுடா கை சாமி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கடவுளே வெண்பாவை மட்டும் எப்படியாச்சும் வந்து அவர்கிட்டேருந்து வந்து பிரிச்சிடாது, என்ன தான் வந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து வச்சுட்டேன். அது இதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து கண்ணை வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து என்னை வந்து சும்மா விட மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து அந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்தா வந்து என்னென்ன நடக்கும், அதுக்கு மேலே இந்த கதிரேசன் வேறு சும்மா இருக்கிற கேஸை வந்து நோண்டிக்கிட்டு இப்போ வந்து வேலையை வந்து காட்டிகிட்டு இருக்காரு. அதனால் வந்து கண்டிப்பாக என் மேலே கண்ணை வச்சதுனால கண்டிப்பாக வந்து சும்மா விட மாட்டாங்க. என்னை எப்படியாச்சும் வந்து டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கு வந்து பிளானை வந்து பண்ணிட்டாங்க. நானே வந்து அந்த டிவோர்ஸ் பேப்பரில் வந்து சைன் வேறு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ வந்து என்ன ஆகியிருக்கும், அந்த டிவோர்ஸ் பேப்பரை வந்து இவங்க வந்து எப்படியோ வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து அந்த டிவோர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்காக வந்து பிளானை வந்து பண்ணிட்டாங்க. அதனால் விஜய்க்கும் ஆபத்து, எனக்கும் ஆபத்து, வெண்பாக்கும் வந்து ஆபத்து. சரி ஓகே, நான் எக்கேடு கெட்டாச்சும் வந்து போய்க்கிறேன். ஆனால் வந்து வெண்பா வந்து யார் கூட இருக்கணும், விஜய் கூட மட்டும்தான் இருக்கணும். விஜயை வந்து நல்லா வந்து பார்த்துக்கணும். விஜய் சார் வந்து வெண்பா வந்து நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து உயிருக்கு உயிராக அப்படி இருக்காங்க. அம் அப்பாவா பிள்ளையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா யாரையுமே வந்து ரெண்டு கண்ணு மாறி அவங்க அந்த லெவலுக்கு வந்து இருக்கிறவங்கள வந்து கண்டிப்பாக வந்து நீ வந்து பிரிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு கடவுள்கிட்ட வந்து பயங்கரமாக வந்து கதறி வேண்டிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, எப்படியாலும் ஒரு பக்கம் மல்லி வந்து வேண்டிக்கிட்டு இருந்தாலுமே வந்து என்ன நடக்குதோ அதுதான் வந்து நடக்க போகுது. மல்லி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து விஜய் வந்து உங்கள் பக்கம் தான் இருப்பார். எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ இன்னல்கள், எவ்வளோ துன்பங்கள் வந்து வந்தாலுமே வந்து விஜய் வந்து உங்கள் பக்கம் தான் இருக்க போகிறாரு. அதில் மட்டும் நீங்கள் வந்து தெளிவாக வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து இருங்க. அதை மட்டும் நீங்கள் வந்து கைவிட்டுறாதீங்க. அந்த நம்பிக்கையை வந்து நீங்கள் வந்து கைவிட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து மல்லியை வந்து கைவிட்டுட்டா, மல்லிக்கே வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு கண்டிப்பாக வந்து உங்களை வந்து ஏறி அடிக்கிறதுக்கு தான் வந்து பார்ப்பாங்களே தவிர மற்றபடி வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணுவாங்க, இல்லை அவள் வந்து நம்பிக்கை தான் இருக்கா, விஜய் வந்து அவங்க கூட தான் வந்து இருக்க போகிறா, விஜயும் வந்து மல்லி கூட தான் வந்து இருக்க போகிறான் அப்படின்ற இது கான்ஃபிடென்ட் லெவலை மட்டும் அவளுக்கு வந்து கொடுத்துடக்கூடாது அப்படின்றத வந்துட்டு கண்டிப்பாக வந்து குறிக்கோளாக வந்து வச்சுருக்காங்க. சரி ஓகே, இப்போ வந்து மல்லி வந்து என்ன தான் வந்து ஃபீல் பண்ணாலே வந்து ஒன்றுமே வந்து பிரச்சனையாக இருந்தது கிடையாது. நீங்கள் மல்லி விஜய் வந்து உங்கள் பக்கம் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து எதுக்காக வந்து ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் வந்து ஒன் எதுக்காகவும் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. விஜய் வந்து பார்த்தீங்களா உங்களுக்காக வந்து மல்லிப்பூ வந்து வாங்கிட்டு வந்து தர்றது என்ன, அது இல்லாமல் உங்கள் கல்யாண நாள் வந்து வரப்போகுது. அந்த கல்யாண நாளுக்காக வந்து விஜய் வந்து காத்துட்ருக்காரு. கல்யாண நாள் வந்து வந்ததுன்னா மல்லி கிட்ட வந்து என்னுடைய மனசில் இருக்கிற குறைகள் நிறைகள், அதுக்கப்புறம் வந்து மல்லி மேலே நான் வந்து எவ்வளோ வந்து அன்பு வச்சுருக்கேன், பாசம் வச்சுருக்கேன் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து அந்த இடத்துல வந்து கொட்டி தீர்த்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அரவிந்த் கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தார். அதை வந்து அன்னைக்கு வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தார். அதை வந்து பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு முன்னாடியே வந்து மல்லி இருந்துட்டு இப்படி தான் வந்து நடக்க போகுது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொல்லியிருப்பாங்க. விஜய் வாயிலேருந்து வந்து அப்போ தான் வந்து நான் வந்து உன்னை வந்து மனைவியை வந்து ஏற்றுக்கிறேன் அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே வந்து உண்மையை வந்து கொட்டுறதுக்காக வந்து வெளியே வந்தார். ஆனால் நீங்கள் வந்து இப்படி வந்து சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டார். அதுவும் இல்லாமல் அவர் சொல்ல வந்த விஷயத்தையும் அப்படியே வந்து அமைதியாக வந்து வச்சுருந்துருப்பார். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.